ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sindhubairavi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். செழியனை காணோம்னு சொல்லி எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. சிந்து ஒரு ஓரமா நின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவா வேகமா வந்து, சிந்து எல்லாரும் பரபரப்பா செழியனை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. காயத்ரி அங்க அம்மா கிட்ட நின்னு அழுதுகிட்டு இருக்கா. நீ என்ன இங்க தூண்ல சாஞ்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, டாக்டரே எனக்கு ஒரு யோசனை வருது. நாம எங்க செழியனை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கோமே, செழியன் ஓடி போறதுன்னா மாறன் வந்து மிரட்டும் போதே ஓடி இருக்கலாம்ல, அது ஏன் மாப்பிள்ள ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க முகூர்த்தத்துக்கு நேரம் ஆச்சுன்னு சொல்லும் போது ஓடணும்? அதுவும் போக கரெக்டா மகாத்த எசைக்கிய போய் மாப்பிள்ளை ஆக்கலாம்னு யோசிக்கிறாங்க, இது ஏதோ இடிக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சிந்து சொல்றாங்க. ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு பேசுற? அம்மாவை பத்தி ஏதாவது தப்பா பேசுறியா? ஐயோ டாக்டரே, நான் எதுக்கு அத்தைய பத்தி தப்பா பேச போறேன்? எசக்கிக்கு முன்ன இருந்தே காயத்ரி மேல ஒரு கண்ணுதான். நீ யோசிச்சு பாரு, கரெக்டா செழியன் காணோன்னு சொன்ன அதே நிமிஷத்துல எசக்கி காயத்ரிய கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி மகா அத்தை சொல்றாங்களே, ஏன் இது எசக்கியோட பிளானா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. இங்க பாரு சிந்து, நீ ஏதோ தத்த பித்தன்னு உளறிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன், ஓங்கி அரைஞ்சிருவேன். எங்க அம்மாவை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போனேன். அந்த கோவமே எனக்கு இன்னும் தீரல. இப்போ காயத்ரி கல்யாணத்துல எங்க அம்மா கலாட்டா பண்ணாங்கன்னு நீ சொல்ல வரியா அப்படின்னு சொல்லி சிவா சொல்றாரு. ஐயோ சிவா, கொஞ்ச நேரம் யோசிச்சு பாரேன், கொஞ்சம் அமைதியா நில்லு. நானே இப்ப இந்த தூண்ல சாஞ்சு யோசிச்சப்பதான் ஞானோதயம் பிறந்துச்சு, நீ வேணா சாஞ்சு நின்னு யோசிச்சு பாரேன் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. யோசிக்கலாம் நேரம் இல்ல, நான் போய் செழியனை தேட போனோம். இனிமே எதுக்கு செழியனை தேடுற? அதான் எசக்கி மாப்பிள்ளை ஆகுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கானே, இனிமே செழியன் வந்து என்ன பிரயோஜனம் இருக்க போது? செழியன் காணாம போனா யாருக்கு லாபம்? அப்பா அவங்கதான் செழியனை கடத்தி இருக்கணும் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. ஏய் என்ன விட்ட ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ டாக்டரே, கொஞ்சம் நின்னு யோசி, ஒருவேளை நான் எசக்கியா இருந்தா என்ன பண்ணுவேன் அப்படின்னு தலையில கை வச்சுக்கிட்டு சிந்து பேசுறாங்க. என்ன பண்ணுவ? நான் காயத்ரிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் யோசிச்சா காயத்ரிய கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கிற செழியனை கடத்திடுவேன். அப்படின்னா செழியன் இந்த நேரத்துல மாப்பிள்ளையா வரலைனா காயத்ரியோட கல்யாணம் நடக்கணும்ன்றதுக்காக ஏதோ ஒரு மாப்பிள்ளைக்கு காயத்ரியை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஏதோ ஒரு மாப்பிள்ளை எசக்கியா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. சிவாவுக்கு ஐயோ ஏதோ புரியுற மாதிரி இருக்கு, புரியாத மாதிரி இருக்கு, என்ன சொல்ல வர்ற? டாக்டரே நிறைய விஷயம் உனக்கு புரியறது இல்ல டாக்டரே. ஒண்ணு செய், நானு அன்னைக்கு கோயில்ல நின்னு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்பத்தான் எனக்கு ஒரு விடிவு கிடைச்சிச்சு. அதான் கோர்ட்ல உன்னோட கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சே, அந்த கேஸுக்கான துப்பு எனக்கு அங்கதான் கிடைச்சிச்சு. ஒண்ணு செய்றேன், நானும் பைரவியும் காயத்ரியை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போறோம். அங்க போய் கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு வரோம். அதுக்கப்புறம் ஏதாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நேரா போய், பைரவி நான் சொல்றதுக்கு சரின்னு சொல்லு, நானும் காயத்ரியும் கோயிலுக்கு போலான் இருக்கோம், நீயும் சேர்ந்து இங்க கூட வா, அத்தை கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் அத்தை காயத்ரியை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. மகா உடனே, ஏய் அதெல்லாம் ஒண்ணும் போக தேவையில்ல, கல்யாண பொண்ணு முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, எசக்கி காயத்ரி கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு மகா திட்டும்போது, அத்தை நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் அத்தை, காயத்ரிக்கு ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது போல, அதுதான் தாலி கட்டுற நேரத்துல மாப்பிள்ள காணாம போயிருக்காரு, அப்புறம் இந்த எசக்கியும் காணாம போகாம இருக்கணும்ல, காயத்ரியோட கல்யாணம் நல்லா நடக்கணும்ல, மாறன் திரும்பவும் வந்துட்டு எசக்கிய வெட்டி போட்டா, அதுக்காகத்தான் காயத்ரியை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு இருக்கேன், பைரவியும் நானும் அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. உடனே அன்னபூரணி, மகா சிந்துவை தடுக்காத, சிந்து எது பேசினாலும் ரொம்ப நியாயமா தான் இருக்கும், சிவாவோட பிரச்சனைக்கு சிந்து தான் ஒரு தீர்வு கொண்டுட்டு வந்தா, காயத்ரிக்கும் அதே மாதிரி நல்ல விஷயத்த தான் சிந்து செய்வா, நீங்க 3 பேரும் போயிட்டு வாங்க, சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்தை துணைக்கு அனுப்புறாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்கும்போது சிவா ஒவ்வொரு ரூமா தேடிக்கிட்டே வரான். அப்பன்னு பார்த்து எசக்கி ரூம்ல போய் தேடலான்னு போகும்போது எசக்கி ரூம்ல கட்டிலுக்கு கீழே ஒரு பெரிய டிராலி பேக் இருக்குது. என்ன இது, இவ்வளோ பெரிய டிராலி பேகு அப்படின்னு சொல்லிட்டு சிவா வேகமா டிராலி பேக்கை ஓபன் பண்ணி பார்த்தா செழியன் அங்க மயங்கின நிலைமையில பையக்குள்ள இருக்கிறான். ஐயோ பாத்தியா, இவன் என்ன இங்க இருக்கான் அப்படின்னு சிவா வேகமா செழியனை எழுப்ப முயற்சி பண்றாங்க. மயக்கத்துல இருந்து செழியன் லேசா தட்டு தடுமாறி எந்திரிக்கிறான். அப்படின்னா சிந்து சொன்னது சரியா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு செழியனை யாருக்கும் தெரியாம சிவா கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு வர்றாரு. சிவா வர்ற வழியிலேயே சிந்துக்கு கால் பண்ணி நீ எங்க இருக்கிற அப்படின்னு கேக்கும்போது, நாங்க கோயில்ல தான் இருக்கிறோம், நீ இங்க வந்துரு சிவா அப்படின்னு சொல்லி சிந்துவும் சொல்றாங்க. கோயிலே வச்சு காயத்ரிக்கும் செழியனுக்கும் கல்யாணம் நடக்குது. கல்யாணத்தை முடிச்சிட்டு சிந்துவும் பைரவியும் காயத்ரிய கூட்டிக்கிட்டு வராங்க. மகா உடனே, எசக்கி பொண்ணு வந்தாச்சு, நீ போய் மணமேடையில உட்காரு, காயத்ரி வாமா போய் மணமேடையில உட்காரலாம் அப்படின்னு சொல்லும்போது காயத்ரி கைய சிலுப்பிக்கிட்டு வரமாட்டேன்னு சொல்றாங்க. சிந்து உடனே, எசக்கிய கல்யாணம் பண்ணிக்கிற காயத்ரிக்கு விருப்பம் இல்லையா அத்த அப்படின்னு சிந்து சொல்றாங்க. ஏய் குள்ள கத்திரிக்கா, நீ பேசாம இரு, காயத்ரிக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எசைக்கு தான் காயத்ரிக்கு ஏத்த மாப்பிள்ள, ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ள தான் செழியன் ஓடி போயிட்டானே, இப்ப என்ன பண்றது, இருக்கிறவனை வச்சுதான் கட்டணும் அப்படின்னு சொல்லி மகா கோவத்தோட சொல்றாங்க. இல்ல அத்தை, செழியன் சீக்கிரமாவே வந்துருவாரு. உடனே கோவப்படுற எசைக்கு, அது எப்படி வருவான், அதெல்லாம் வரமாட்டான், காயத்ரிக்கு நான் தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு கோவத்தோட சொல்லும்போது சிந்து மறுபடியும், அதெல்லாம் செழியன் வந்துருவாரு, வரமாட்டான்னு சொல்றேன்ல, அவன் தான் டிராலி பேக்குள்ள நல்லா நிம்மதியா படுத்து தூங்குறானே அப்படின்னு கோவத்துல எசைக்கு உண்மையை உளர்றாரு. சிவா கிளாப் பண்ணிக்கிட்டே உள்ள வரான். டேய், கூட இருந்தே பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டல, காயத்ரியோட கல்யாணம் பிரச்சனை இல்லாம நல்லபடியா நடக்கணும்னு நாங்க எல்லாரும் வேண்டாத சாமி இல்ல, நீ கூட இருந்தே கெடுதல் பண்றியா அப்படின்னு சிவா கோவப்பட்டு எசக்கிய அடிக்கிறாரு. அப்பன்னு பார்த்து மகா, சிவா சும்மா இரு, அவன் என்ன இருந்தாலும் உன்னோட மாமன், அவனை போய் அடிக்கிற. காயத்ரிக்கு எசக்கியை விட நல்ல மாப்பிள்ளை கிடைப்பானா என்ன? எசக்கிக்கு காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. காயத்ரி தான் எதுக்கும் புடி கொடுக்காம இருந்தா. இப்போ நல்ல நேரம் கூடி வந்திருக்கு, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே, ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு எப்படி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சிந்து கேக்குறாங்க. என்ன என்ன உளர்ற, காயத்ரிக்கு எப்படி ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்னு மகா கோவப்பட்டு கேக்கும்போது, அன்னபூர்ணி அத்தை என்ன மன்னிச்சிருங்க, காயத்ரிக்கு இந்த நேரத்தை விட்டா கல்யாணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம்னு கோயில் ஐயர் சொன்னாரு. எதர்ச்சையா செழியனையும் சிவா கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தாரு. கோயிலே வச்சு கல்யாணத்தை முடிச்சிட்டோம். காயத்ரிக்கும் செழியனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நீங்க இவங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. அன்னபூரணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காயத்ரிக்கும் அவ்வளவு சந்தோஷம். அம்மா செழியன் வந்துட்டாரு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த எசைக்கு தான் அப்படின்னு அன்னபூரணி மகாவை புடிச்சு திட்டுறாங்க. மகா, கூடவே இருந்து உன் புத்திய காமிச்சிட்டேல்ல, காயத்ரி அவளுக்கு புடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கட்டும், அப்பதான் அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். எசக்கிக்கு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அன்னபூரணி சொல்லிடுறாங்க. மகா சிந்துவை பார்த்து, ஏய் ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன நீ அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க. என் தம்பி எசக்கிக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் நடந்திருக்கும், நீ மட்டும் கோயிலுக்கு கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா எதுக்குடி உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? என்ன அவமானப்படுத்துற நீ என் பையன் சிவா கூட நீ எப்படி சேர்ந்து வாழ்றேன்னு நான் பாக்குறேன். உன்னை வீட்டை விட்டு துரத்துறதாண்டி என்னோட முதல் வேலை அப்படின்னு மகா கோவத்தோட சொல்றாங்க. சிந்து சொல்றாங்க, அத்தை பாத்துக்கலாம் அத்தை, அப்புறம் பாத்துக்குவோம் அதெல்லாம் அப்படின்னு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.